ஜோதிட கணிப்புகளுக்கு பஞ்சாங்கம் எப்படி உதவுகிறது? பஞ்சாங்கம் என்பது ஜோதிட கணிப்புகளுக்கு போகும் அடிப்படை கருவி. இது நாள்தோறும் கிரகங்கள், சந்திரன், சூரியன் ஆகிய வானியல் அமைப்புகளின் நிலைகளை விவரிக்கிறது. பஞ்சாங்கம் வழங்கும் 5 அங்கங்கள் வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் மூலம் ஜோதிடர்கள் துல்லியமான கணிப்புகளை வழங்க முடிகிறது. பஞ்சாங்கத்தின் பங்கு: நல்ல நேரம் தேர்வு. திருமணம், சுப நிகழ்வுகள், புதிய தொழில் தொடக்கம், வீடு கட்டுதல் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு உகந்த நேரத்தை சுப முகூர்த்தம் தேர்வு செய்ய பஞ்சாங்கத்தின் 5 அங்கங்களும் மிக முக்கியம். உதாரணமாக, சில திதிகள் அஷ்டமி, நவமி தவிர்க்கப்பட வேண்டும். சில யோகங்கள் சித்த, அமிர்த யோகம் மட்டும் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஜாதக கட்டம் அமைத்தல். ஒருவர் பிறந்த நேரத்தில் உள்ள பஞ்சாங்க தகவல்களை வைத்து ஜாதக கட்டம் அமைக்கப்படுகிறது. பிறந்த நாளின் திதி, நட்சத்திரம், வாரம், யோகம், கரணம் ஆகியவை அந்த நபரின் வாழ்வில் ஏற்படும் பலன்களை தீர்மானிக்க உதவுகின்றன. நவகிரக இயக்கம் கணித்தல். கிரகங்கள் எந்த நிலையில் உள்ளன, எந்த ராசியில் இருக்கின்றன என்பதனை பஞ்சாங்கம் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். இது ஜாதக பலன்களை கணிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தினசரி பலன் மற்றும் எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு நாளும் பஞ்சாங்கம் வாசிப்பது வழக்கமாகும். அன்றைய திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவை அந்த நாளின் பலன்களை, சுப அசுப காலங்களை, எச்சரிக்கைகளை வழங்கும். சுப அசுப காலம் கணித்தல். ராகு காலம், யமகண்டம், பஞ்சகங்கள், மரண யோகங்கள் போன்றவை பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்படுகின்றன. இவை தவிர்க்க வேண்டிய நேரங்களை தெரிவிக்க உதவுகின்றன. நடைமுறை உதாரணங்கள். திருமண நாள் தேர்வு. பஞ்சாங்கத்தில் அன்றைய திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகியவை சுபமாக இருக்க வேண்டும். ராகு காலம், யமகண்டம், பஞ்சகங்கள் இல்லாத நேரம் தேர்வு செய்யப்படுகிறது. பிறந்த நேர கணிப்பு. ஒருவர் பிறந்த நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறான், யோகம் என்ன, கரணம் என்பதை பஞ்சாங்கம் மூலம் கணித்து அந்த நபரின் ஜாதக பலன்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், பஞ்சாங்கம் இல்லாமல் ஜோதிட கணிப்புகள் துல்லியமாக வழங்க முடியாது. பஞ்சாங்கம் வழங்கும் 5 அங்கங்கள் மற்றும் கிரக நிலைகள், சுப அசுப காலங்கள் ஆகியவை ஜாதக கட்டம் அமைத்தல், முகூர்த்தம் தேர்வு, தினசரி பலன் கணிப்பு போன்ற அனைத்து ஜோதிட பயன்பாடுகளுக்கும் அடிப்படையாக அமைகின்றன. நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.